Hello friends, Suryakumar Yadav பொறுத்த வரைக்கும் வந்து பெருசாக வந்து ஆட்டிடியூட்லாம் வந்து அவர் வந்து காட்ட மாட்டார். நல்ல ஒரு பிளேயரு. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டே வந்து இருப்பார். அதற்கு நல்ல ஒரு உதாரணம் வந்து ஐபிஎல்ல ஒரு முறை virat kohli மற்றும் ஸ்கை இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அந்த சமயத்தில் கூட சூர்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப காமாக தான் அந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பார். virat kohli வந்து suryakumar yadav வந்து அதிரடி ஆடுறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே செம்ம காண்டில் வந்து இருந்திருப்பார். அப்போ கூட சூர்யா வந்து கோலி மேலே கோவப்படாமல் அதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருப்பார். ஸோ கோலியே அதுக்கப்புறம் வந்து ஸ்கையை வந்து பாராட்டி வந்து பேசியிருப்பார். அந்த மாதிரி வந்து இந்த முறையும் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான வெற்றிக்கு பிறகு suryakumar yadav வந்து ரஷீத் கானுக்கு வந்து ஆறுதல் வந்து சொல்லியிருக்காரு. ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் செம்மையாக ஆடிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு டோர்னமெண்ட்லேயும் வந்து ஆப்கானிஸ்தான் அவங்களுடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர் எயிட்டுக்கெலாம் ஆப்கானிஸ்தான் வரவே மாட்டாங்க. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் சூப்பர் எயிட்டுக்கு வந்திருக்காங்க. பெரிய அணிகளை வந்து தோற்கடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சூப்பர் எயிட் போட்டியில் இந்தியா கூட ஆடுறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு கேம்லேயே வந்து நாற்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து ட்ரை பண்ணாங்க. பட் அவங்களால அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியலை. அந்த மாதிரி சூழலில் ரஷீத் கான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சோகத்தோடு வந்து இருந்திருப்பார். அவர் தான் வந்து கேப்டனு. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் அவர் வந்து ரெண்டு ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் வந்து பவுலிங் அப்படின்னு பார்க்குறப்ப நாலு ஓவர் போட்டு மூணு விக்கெட்ஸை வந்து கைப்பற்றி இருப்பார். இருபத்தாறு ரன்னை மட்டும்தான் விட்டு கொடுத்துருப்பார். அப்போ வந்து பவுலிங்கில் செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். டீமை முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக கொண்டு போயிருப்பார். ஆனால் வந்து டீமை ஜெயிக்க வைக்க முடியலை. அதனால் மேட்ச் முடிஞ்ச பிறகு ரொம்ப சோகத்தோடு வந்து ரஷீத் கான் வந்து இருந்திருப்பார். அப்போ இந்த போட்டியில் இந்தியா ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்த suryakumar yadav பார்த்தீங்கன்னா வேக வேகமாக ஓடி போயிட்டு ரஷீத் கானுக்கு வந்து ஆறுதல் சொல்லி அவரை வந்து கொஞ்சம் சேரப் பண்ணி அவரை வந்து தேத்தி விட்டுருப்பார். நன்றி.